அம்மா, யாரோ நம்ம வீட்டு கதவு மேல கல் எடுத்து அடிக்கிறாங்க.
எந்த பைத்தியம் அது நம்ம வீட்டு கதவு மேல கல் எடுத்து அடிக்கிறது?
அம்மா, நான் கதவு திறந்து யாருன்னு பாக்கட்டுமா?
கல் எடுத்து அடிச்சவங்கன்னா அங்கேயே நிப்பாங்க. நீ போய் பாக்குறது வேஸ்ட் தான். அங்க பாரு, டாலிஸ் புக் எடுத்து வச்சு படிக்கிறான். நீ சும்மா கேம் விளையாடாத, நீ போய் படிப்போ.
சரிம்மா. அம்மா, திருப்பி யாரோ கல் அடிக்கிறாங்கம்மா.
யார் அது வீட்டு மேல கல் எடுத்து அடிக்கிறது? ஷாம் டாலிஸ் போய் பாருங்க, யாருன்னு பார்த்து தூக்கிட்டு வாங்க. போட்டு நாலு சாத்து சாத்துனா இன்னொரு வாட்டி அந்த வேலை செய்ய மாட்டாங்க.
சரிம்மா.
அண்ணா நில்லுண்ணே, அவன் மறுபடியும் கல் அடிச்சோடனே நான் கதவு திறக்கிறேன். அப்புறம் நீங்க அவனை ஓடி போய் தூக்கிட்டு வந்துருங்களேன்.
சரி தம்பி, நம்ம வெயிட் பண்ணி அவன் அடிச்சோனே தூக்கிட்டு வந்துடலாம். தாலிசே, அது அந்த ரத்த காட்டையில பையன்டா. இப்ப பாரு அவனை நான் என்ன பண்ண போறேன். புடி புடி புடி. டேய் ரத்த காட்டேரி பையா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா. தோ பாருடா.
என்னைய அடிச்சிட்டீங்களா? இருங்க, எங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து உங்களை என்ன பண்றேன் பாரு.
என்ன ஆச்சு அன்பு மகனே, ஏன் அழுவுற? கீழே ஏதாவது விழுந்துட்டியா?
அம்மா, நான் கீழே விழலம்மா. சாம் டாலிஸ் என்ன ரெண்டு பேரையும் அடிச்சிட்டாங்கம்மா.
எவ்வளவு தைரியம் உங்களுக்கு! நீ என் மகனு தெரிஞ்ச உன்னை அடிச்சிட்டாங்களா? அந்த டாலிஸையும் சாமியும் நான் சும்மா விட போறதில்ல. என் கூட வா. ஏ சாம் டாலிஸ், வெளியே வாங்க. என் பையனை அடிச்சுங்க, உங்களை என்ன பண்ற பாருங்க.
ஐயோ சாம் டாலிஸே, அந்த ரத்த காட்டேரிக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கடா. இல்லைன்னா அது நம்மள சும்மா விடாது.
ஆமாண்ணே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. நீ சீக்கிரம் ஏதாவது வழி பண்ணுண்ணே.
அம்மா, நான் இருக்கும்போது நீங்க ஏம்மா கவலைப்படுறீங்க? நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்களும் தம்பியும் வெளியே போய் அந்த ரத்த காட்டிக்கிட்ட பேச்சு கொடுத்துட்டுருங்க. நான் மேல போயிட்டு ஒரு பெரிய கல்லை எடுத்து அது மண்டையிலேயே போட்டுடுறேன்.
ஆ சரிப்பா.
நீங்க தானே என் பையனை அடிச்சது, உங்களை என்ன பண்றேன் பாருங்க.
அம்மா, இவங்க ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க. மாமா, இங்க இருந்து ஓடிடலாம்.